61 பந்தியில 21 கூட்டரவில் ஆனப்பட குதிரப்பட ஐயங்காட்சி பேப்படையில் ஆவணி மாத்தையில இது 13ஆம் வருடத்தில இது கடைசி வெள்ளிதான். கடைசி வெள்ளிக்கிழமையில எங்க போத தாரு கதைபா கதைபா புகழ் பெரிய சுவாமி வரவு.
ஆட ஆட வரவோ வேணும் ஏ கதைகள் பாட புகழ் பொரிய வரவோ வேணும்.
ஏ ராசம்மன்னன் சங்கிலி பூதம் எங்க சட்டநாதன் கேத்திரபா யா குடியளப்பு இரவுல வந்த தெய்வங்களுக்கெல்லாம் இன்னைக்கு கடைசி வெள்ளி
ஆமையா மாசம்
ஆவணி மாசம். இந்த ஆவணி மாசம் பெரியாண்டவன் வாசலில்
வாசல்ல வாசல்லை.
என் தெக்க முகமாக கொலுவிருக்கும் சட்டநாதன் கேத்திரபாலன்
ஆமையா
சாமி சங்கிலி பூதத்தார் கதைய
கதைய கதைய
இன்னைக்கு மாக்காப்பு குடியழைப்பு அல்லவா.
ஆமண்ணே.
இந்த பூதத்தார நிலையம் போட்ட பிறகுதான்
போட்ட பிறகுதான்
மற்ற மக்கள்லாம் ஐயாவுக்கு பாதவசியமும்
நடத்தலாம்.
மற்ற அவசியங்கள் நடத்துங்க.
நடத்துங்க நடத்துங்களாம்.
இதுவரைக்கும் நீங்க காத்திருந்திய
ஆமையா
எல்லா மக்களும் சேர்ந்து
நான் சேர்ந்து
எத்தனையோ காலத்துக்கு பிறகு
பிறகு ஆமா
என்னை விரும்பி என் பெரியாண்ட வாசல்ல இன்னார் பாடணும்னு நீங்க உலக ஏழு ஒரு வன்னியர்களும் என்னை நியமிச்சிருக்கிய.
வன்னியர்களும் ஆமா
பெரிய பெரிய புலவர்கள்லாம் பாடிட்டு போயிட்டாங்க.
போயிருக்காக போயிருக்காக. பெரிய பெரிய புலவர்கள். ஆமா
பெரிய பெரிய புலவர்கள்லாம் டிக்கி வச்சியம் பண்ணிட்டு கைலாசத்துல போய் உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க.
இருந்துட்டாங்க இருந்துகிட்டார்கள்.
அவங்கள நாங்க ஒரு சிசி எங்க அறிந்து நாம் பாடினாலும் அறியாமல் பாடினா
ஆமையா ஆலோ ஆலோ
சபையோர்களே பெரியோர்களே சபை நிறையும் தாய்மா
ஏழே ஆரே
6 பிழை 100 குற்றம்,
ஓட்டம்
6 பிழை 100 குற்றம் எங்களை ஆதரித்து அனுப்பிடுங்கோ.
கோட்டம் எங்களை ஆதாரியத்தை அனுப்பிடுங்கோ.
தானாகிய பொண்ணு வெள்ளி கையிலா
ஆதத்தில்
தக்கே சிவமாலும் கொலுவே
இருந்தா
ஆதி வெள்ளி என்னும் கையிலா
ஆதத்தில்
அங்கே அருணோடு பார்வதியும் கொலுவே
இருந்தால்
வளரும் வைகுந்தம் தலமா
ஆதிலே
மாயமலட்சுமியும் கொலுவே
இருந்தால்
பிரம்மலோகம் என்னும் பாட்டு
ஏனத்தில்
பிரம்மாவும் சரஸ்வதியும் கொலுவே
இருந்தால்
இந்திரலோகம் என்னும் தலமதியில கண்ணே தலமதியில இந்திரன் இந்திராணி
நீ கொலுவேருந்தால் ஐயோ தலமாதிலே உங்க எந்திர ஏந்திரானே கொலுவேருந்தாலே.
மூவர்களோடு முனிவேர்
இவர்களோ
33 கோடி தேவ
ஆர்களால்
நன்றி படையோடு நாரே
அதரோ
4 லட்சம் கோடி பேப்ப
அடையோ
அகத்தியேரோடு புலதி
தீயரோ
அளவு கலைக்கோட்டு மாம்
மோனியோ
கெம்போரேவரோடு கிணனா
ஆதனோ
சித்தே புத்தியோடு சிவஞா
ஆனமோ
மூத்த மகனான கணப
ஆதியோ
இளைய மகனான வேல
அவனால்
சுதாமங்க கொடபி
ஏடிக்கும்
குண்டோதரனங்க கொலுவே
வேறுந்தால்
அங்கே சீராக கணக்களேத சீராக
கணக்கு அழுத
நம்ம தேத்திர புத்திரரும்
கொலுவேருந்தால் ஐயோ கணக்கு அழுதாயே. அங்க
சித்திர புத்திரரும்
கொலுவேறந்தாயே.
என்ன ஆகாயத்தில் சூரியரும் ஆகாயத்தில் சூரியர் அழகு குளி சந்திரர் ஆகாயவாணியோட ஆகாயவாணியோட பூமாதேவி கங்காதேவி கொலுவிரு.
யாரோ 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 வாணியோட கொலுவிருந்தா வாணியோட கங்காதேவி கொலுவிருந்தாயே.
அப்படியே கொலுவிருக்கு நாளையே ஈசன் அருளா ஈஸ்வரி அருளா
இல அலே அலே.
ஆதி கைலங்கிரி இறைவன் பராசக்தியும்
சத்தி இருந்து காலத்தில் காலத்தில்
குழுவிருக்கும் காலத்தில் இறைவன் அருளால் மூன்று திரிலோகம்
படைத்தார் படைத்தார் பகவான்.
அதலை என்றும் சுதலை என்றும் ஆதி பாதாளம் என்றும்.
பாதாளம் பாதாளம் என்றும்
அதலை என்றால் ஆகாயம், சுதலை என்றால் மத்திய லோகம்,
ஆகாயம் ஐயா. மத்திய லோகம் மத்திய லோகம் நம்ம இருக்கப்பட்ட உலகம்.
ஆதி பாதாளம்னா
எப்படி
இத்தாதி உலகத்தை படைத்த பகவான் 84 கோடி சீவராசிகளை படைக்க யானை முதல் எறும்பு வரை மானிட மனுக்களையும்
பகவான் பகவான் படைக்க படைக்க
மற்ற உள்ள ஜீவங்களை படைத்து
ஆமையோ
படைத்தார் உயிர்களுக்கெல்லாம் படி இழந்து காத்து ரசிக்க வேண்டும் என்று
அது ஆமோ.
அந்த ஆண்டவன் பகவானும் அம்மை பராசக்தியும்
சத்தி இருந்தே
இந்த மானிட மக்களுக்கும் மற்ற உள்ள சிவங்களுக்கெல்லாம் எப்படியெல்லாம் படியிழந்து வாரார்கள் தெரியுமா?
ஆமண்ணே. எப்படி அண்ணே?
ஐயனை இரவு போய் பவலு வாரார்,
ரம்பவலும் வாரா
பவலு போய் இரவு வாரார்.
கையறவும் வாரா
ஏ வெள்ளி நல்ல கிழமையில
கிழமையிலே
அது வெடிய கால நேரம் போல
நேரம் போலே
எங்க சத்தியவாள் படி இழந்து
படியளந்து
எங்க சுவாமி கை கொடுப்பாளா,
கொடுப்பாளாம்
எங்க சுவாமியான பகவானும்
பகவானோ
படிகளை வாங்கி கொண்டு
வாங்கி கொண்டு
ஈரேழு உலகம் எல்லாம்
உலகமெல்லாம்
இறையளக்க வருவாரா.
வருவாராம்.
பாரேழு உலகம் எல்லாம்
உலகமெல்லாம்
ஏ உலகம் படியளக்க வருவாரா,
எல்லாம் வருவாரா
பகவன் படியளக்க வாரார.
வாராரே பகவான். படியளக்க வாராரா பகவான் படியளக்க வருவாரா வருவாரா
என்ன இருந்தவராம
தவறாமல்
எனையளப்ப முடிப்பாரா?
முடிப்பாராம்.
பார்வை இருந்தவரா
எல்லாமே
படியளந்து முடிப்பா.
ஆறாள்
படியளந்த பகவானு
பகவானோ
இரவு நேரத்தில
நேரத்திலே
பொழுது எங்க சாயும் போது
தாயும் போதே
ஏ கால் சோர்ந்து கை சோர்ந்து
அந்தே
கால் சோர்ந்து கை
அந்தே
பகவான் கைலாசம் வருவாரா?
பகவான் கைலாசம் வருவாரா.
எங்க அம்மையான பார்வதியா
பார்வதியா
பகவானை எதிர்பார்க்க
எதிர்பார்க்கால்
படியளந்து வருவாரா?
வருவாராம்.
ஏ வரக்கூடிய பகவானைத்தான்
பகவானை தான்
என் ஈஸ்வரி பார்வதியா
பார்வேதியோ
ஏன் கையிலடு ஆதரவ வருவ
ஆளா
பகவானுக்கு முன்ன
ஆலே
ஆம ஓட்ட பலவை போ
ஆட்டோ
பலவை மேல் நிக்க சொல்லி
வல்லே
பாதம் தொட்டு கழகுவாளா.
ஆளா
பாதி தாதம் மலரெடுத்து
ஓட்டே
பகவானே வருகை என்று பகவான் பூஜைய முடிப்பா.
என்றோ பாளால் ஏ பகவானை வருக என்று பார்வதி பாத புத முடிப்பாளாய்.
எண்ணம் பகவானோட கைப்பிடிச்சு
கைப்பிடித்து
ஆதாரமா வருவா. அவரை ஆதாரத்தில் இருக்க வைத்து
வருவாளா இருக்க வைத்து
படியளந்த பகவானுக்கும்
பகவானுக்கும்
பால் பழங்கள் கொடுப்பாளா.
கொடுப்பாளாம்.
இறையிழந்த சிவனுக்குத்தான்
ஜீவனுக்கு தான் ஆளா
இளைப்பாரி கொடுப்பாளா. சாப்பிட்டு களைப்பா
ஆரி
சாம்பலம் தரிப்பா.
ஆரா
தரித்திருக்கும் இருபே
ஆரோ
அடடே பள்ளி அறை
அவர்கள்.
பள்ளி.